Hi friends, welcome to Nithra Dhruv channel. வீட்டில் காலிஃப்ளவர் இருந்ததுன்னா டக்குன்னு 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி ஒரு Evening Snacks செய்து கொடுங்கங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா உடனே தட்டு காலி ஆயிருங்க. அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நாங்கள் மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் தான் எடுத்திருக்கேன். இதை இப்போ சின்ன சின்ன பீஸாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரில் நமக்கு தெரியாமலே புழு பூச்சியெல்லாம் இருக்குங்க. இந்த சுடு தண்ணியில் போட்டு எடுத்தோம்னா அதில் இருக்கிற புழு பூச்சி எல்லாமே போயிடும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு போட்டு எடுக்கிறது. இது எப்படியே கொஞ்ச நேரத்துக்கு சுடு தண்ணியிலேயே வச்சுருங்க. நம்ம அதுக்குள்ளே இதுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அது வரைக்கும் இது இப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். கூடவே 3 வத்தல் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே மசால் வந்து சூடானா மட்டும் போதும், நல்லா வறுக்கணும்னு தேவையில்லை. இப்போ நல்லா சூடானதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசால் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஆறட்டும், அப்படியே விட்டுடலாம். இப்போ மிக்சி ஜாரில் 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம், சின்ன துண்டாக சேர்த்துக்கோங்க. இதோடவே நம்ம வறுத்து வச்ச மசாலாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு வந்து வறுத்த அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோடவே நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவு மசாலா எல்லாமே ஒன்று சேர்ந்து வரணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நாம் காலிஃப்ளவர் எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போவுமே காலிஃப்ளவரில் சமைக்கும்போது முதல்ல சுடு தண்ணியில் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற புழு பூச்சி எல்லாமே போகும். இப்போ காலிஃப்ளவர் எல்லாத்தையும் நம்ம மாவோட சேர்த்தாச்சு. இதை இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து முதல்ல கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவைப்பட்டதுன்னா லைட்டாக தெளித்து தெளித்து மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாகிடக்கூடாது. நம்ம இதுக்கு ரொம்ப வந்து தண்ணியாக மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறதில்ல. இந்த மாவு வந்து காலிஃப்ளவரோட எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். தேவைக்கு மட்டும் தண்ணி லைட்டாக தெளித்து தெளித்து சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த மாவு எல்லாமே காலிஃப்ளவரோட ஒட்டி வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியும் ஜாஸ்தி சேர்க்காம தெளித்து தெளித்து இந்த மாதிரி கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை பொரித்து எடுக்கிறதுக்கு எண்ணெய் வந்து சுட வச்சிடலாம். எண்ணெய் சூடானதும் நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை வந்து இதோட சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு காலிஃப்ளவரை இதோட சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி மசால் வந்து உதிர்ந்துடும். இது மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் சாப்பிடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் தட்டு காலி ஆயிரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காலிஃப்ளவரை நல்லா மாற்றி மாற்றி விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது போல் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ காலிஃப்ளவர் நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா காலிஃப்ளவரையும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் செய்து கொடுங்க. செய்து கொடுத்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.